75 ரூபா கலெக்ஷன் பாக்குறேங்க. பூனம் சாரி பண்டலுக்கு 5 பீஸ் வரும் பாருங்க.
வெறும் 75 ரூபா. எல்லாம் கட்டாக தான் எடுக்கணும்.
கட்டாக தான் வரும். ஆனால் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி இப்போ காட்டுறேன் பாருங்க வீடியோக்கோசரம். சாரி பாருங்க, செம சூப்பராக சாஃப்டா வரும். பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷனுங்க. நியூ கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய பார்டரோட வந்திருக்குங்க.
நியூ கலெக்ஷன்
வெறும் 320 ரூபா மட்டும்தாங்க.
320 ரூபா பெரிய பரோட
பெரிய பார்டரோடையும் 320 ரூபா மட்டும்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரிங்க. பூனம் வெயிட்லெஸ்ஸு.
பூனம் சாரி
ஆமாம், பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா மட்டும்தாங்க. வித் பிளவுஸோட உங்களுக்கு எல்லாமே வித் பிளவுஸ்.
எல்லாமே வித் ப்ளவுஸோட வந்துடும்.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த 100, 130, 100 ரூபா வரைக்கும் தாங்க உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ். அதுக்கு மேலே வித் பிளவுஸ் தான்.
வித்
அடுத்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டனுங்க.
செட்டிநாடு காட்டனு.
பொங்கலுக்கு ஃபேமஸே இந்த செட்டிநாடு காட்டன் தாங்க. பார்த்தீங்கன்னா
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கங்க.
கடையோட பேர்?
கடையோட பேர் பார்த்தீங்கன்னா Erode DEVITCH TEXங்க.
கடை எங்கேக்கா லொக்கேட்டே இருக்குது?
பார்த்தீங்கன்னா Erode பன்னீர்செல்வம் பார்க்கு கிட்ட இருக்குங்க. பன்னீர்செல்வம் பார்க் வந்த உடனே ஃபர்ஸ்ட் ரைட் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் சிலையெல்லாம் இருக்குங்க. அதுலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் பிரகாசன் வீதி உள்ள வந்த உடனே DEVITCH TEX இருக்குங்க.
நம்ம கடையில் என்னென்னக்கா பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா saree, churidar, nighty, tops, inner wear முதலொண்டு எல்லா ரகமும் நம்மகிட்ட இருக்குங்க. லேடிஸ் ஐட்டம் எல்லாம் ஒரே இடத்துலயே எடுத்துக்கலாங்க.
எல்லாம் ஒரே இடத்துலேயே வாங்கிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட லேடிஸ் ஐட்டம் மெயினாக நிறைய எல்லா கலெக்ஷனுமே நம்மகிட்ட இருக்குங்க.
வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமாக்கா?
வீடியோ காலில் போய் பார்க்கலாம் வாங்க.
அக்கா ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்க. ஸ்டார்டிங் 75 ரூபா கலெக்ஷன் பார்க்குறேங்க. பூனம் சாரி பண்டலுக்கு 5 பீஸ் வரும் பாருங்க.
வெறும் 75 ரூபா. எல்லாம் கட்டாக தான் எடுக்கணும்,
கட்டாக தான் வரும். ஆனால் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி இப்போ காட்டுறேன் பாருங்க வீடியோக்கோசரம். சாரி பாருங்க, செம சூப்பராக சாஃப்டாக வரும்.
எந்த டேமேஜ் வராது.
எந்த டேமேஜ் வராதுங்க. கிஃப்ட் கொடுக்கலாம், நல்லா பெஸ்ட்டான சாரி.
ஓ, கிஃப்ட் கொடுக்குறதுக்கு
சேல்ஸுக்கு, ஆமாம், சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா இப்போ 75 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனால் 150 ரூபா வரைக்கும் விற்கலாங்க தாராளமாக. சார் ஆமாம், செட் வைஸ் மாதிரி வராது உங்களுக்கு.
1000.
சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான்.
ஆனால் கட்டாக எடுத்துக்கணும்.
150 பீஸும் 150 கலர்ஸ் தான் வரும். 150 டிசைன்ஸ் தான் வரும்.
ஆனால் கட்டாக எடுத்துக்கணும் ஏங்க அப்படியே.
ஆமாம், கட்டாக தான் எடுக்கணும் பாருங்க. உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரி முந்திங்க. சாரினோட ஃபுல் டிசைன் இதுதாங்க. சாரி பாருங்க, ரொம்ப லென்த்தாக வரும் பாருங்க. பக்காவாக 5.5 மீட்ரு வந்துருங்க. சாரி நல்லா சூப்பராக இருக்கும். 15 15 கலர்ஸ் வரும், 15 டிசைன்ஸ் வருங்க.
இப்போல்லாம் பொங்கல் ஆஃபரு.
ஆமாம், பொங்கல் ஆப்பருங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போனோங்க.
சாப்பிட்டு போனோம்.
ஆமாம், சாப்பிட்டு போனோம்.
இவ்வளோ ரேட் எவ்வளோக்கா?
உங்களுக்கு இது வெறும் 100 ரூபாங்க.
வெறும் 100 ரூபா தான்.
வெறும் 100 ரூபா சாப்பிட்டு போனோம்.
நான் பொங்கல் ஆஃபரு.
பொங்கல் ஆஃபர் தாங்க. நம்ம திவிச்சில் எப்பயுமே ஆஃபர் தாங்க. பொங்கலுக்கு மட்டும் இல்லை, ரெகுலராக வருஷம் 365 நாளும் ஆஃபர் தான்.
ஆஃபர் தான், வந்து அள்ளிட்டு போயிடலாம்.
வந்தால் லீட் போகலாம் கண்டிப்பாக. சாரி பாருங்க.
அக்கா கலர்லாம் புதுசு புதுசாக இருக்குது.
ஆமாம், சூப்பர் சூப்பராக இருக்குங்க.
கலர் டிசைன் எல்லாம் வரும்.
ஆமாம் பாருங்க, சாரி பாருங்க, இவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு செம சாஃப்டா இருக்கும் சாரி. அப்படியே தொட்டாவே தூக்கிட்டு போயிருவாங்க, அந்த அளவுக்கு சாரி சூப்பரா இருக்குங்க.
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும் கட்டுறதுக்கு நல்ல டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்குங்க.
டெய்லி யூஸ்க்கு
வெறும் 100 ரூபா தான். டெய்லி யூஸ்க்கு சூப்பரா இருக்குங்க.
நம்ம கடையோட டைமிங்கு
டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல 9 மணிக்கு சாயந்தரம் 9 மணி தனி இருப்போங்க கண்டிப்பா.
9 to 9.
9 to 9 கண்டிப்பா இருக்கும். இடையில ஏதாச்சும் கால் பண்ணி நாங்கள் அன் டைம்ல வந்துட்டோங்க, இந்த மாதிரி எங்களுக்கு சரக்கு வேணும்னு சொல்லி சொன்னா கூட நாங்கள் தாராளமாக வந்து உங்களுக்கு கடையை ஓப்பன் பண்ணி எடுத்துருவோங்க.
ஓகேங்க.
காட்டன் சாரி பார்க்க போறோங்க.
காட்டன்
ஆமா, காட்டன் வித் பிளவுஸோட காட்டன் சாரிங்க.
வித் ப்ளவுஸு
வித் பிளவுஸோட காட்டன் சாரி. சாரி ஃபுல்லாக நீட்டாக இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்டாக வரும். ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது முந்திங்க சாரி, முந்தி இது சாரி ஃபுல் டிசைன் பாருங்க.
ஃபுல் டிசைனாக வந்துடும்.
ஆமாம், சாரி ஃபுல் டிசைன் வித் பிளவுஸோட வருங்க.
வித்து ப்ளவுஸு
வித் பிளவுஸோட வெறும் 100 ரூபா தாங்க.
வெறும் 100 ரூபா.
ஆமாம், வித் பிளவுஸோட ரன்னிங் பிளவுஸாகவே வரும் உங்களுக்கு. வித் பிளவுஸோடய வெறும் 100 ரூபா தான். சாரி நல்ல லென்த்தியாக வருங்க.
அக்கா நம்ம கடையில் மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோக்கா?
மினிமம் பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு எடுக்கணுங்க. Saree, churidar, nighty, tops, inner வேரில் முதல்ல எல்லாம் கலந்து கூட எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபா. ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணலாங்க.
ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம்,
கலெக்ஷன் வேணும் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போட்டு விட்டாங்களா நம்ம இருக்கிற கலெக்ஷன் எல்லாம் சென்ட் பண்ணி விடுவோங்க. அவங்க எது எது பிடிக்கும் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க.
வாட்ஸ்அப்லேயே பார்த்துட்டு வாங்கிக்கலாம்.
எது எது பிடிக்குதோ அவங்க டிக் பண்ணி அனுப்புனாலும் சரி, வீடியோ கால் பண்ணுறேன் இந்த கலெக்ஷனில் காட்டுங்கன்னு சொன்னால் கூட தாராளமாக வீடியோ கால் அட்டன் பண்ணுவோம்.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க பட்டு சாரி. பட்டு சாரியில ஒர்க் வச்ச மாதிரி எல்லாம்.
ஒர்க் வச்ச மாரி
ஆமாங்க, வெறும் 110 ரூபா தாங்க.
வெறும் 110 ரூபா.
வெறும் 110 ரூபாங்க. நம்ம திவிஷ் வந்தாவே எப்பவுமே ஆஃபரு, கலெக்ஷனும் அள்ளிட்டு போற அளவுக்கு கலெக்ஷன் நிறைய இருந்துட்டே இருக்கும்.
பொங்கலுக்கு மட்டும் ஆஃபரில் எப்பயுமே ஆஃபரு.
எப்பயுமே ஆஃபர் தாங்க நம்ம திவிஷ்ல. சாரி அவ்வளோ சூப்பரா இருக்கும் பாருங்க.
டிசைன் போட்ட மாதிரி வந்துடும்.
செம்ம சாஃப்டாகவும் வரும். பட்டு சரின்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரிச்சாக நீட்டாக இருக்கும். ஃபுல் டிசைன் பாருங்க.
சாரி முழுசாக டிசைன் வந்துடும்
ஆமாம், சாரி ஃபுல்லும் டிசைன் வந்துடும்.
ஃபுல்லாக.
இது வந்து முந்திங்க, சாரி ஃபுல்லாக டிசைன் வந்துடும். அடுத்து பாக்ஸ் பூனை பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா வெறும் 120 ரூபா.
பாக்ஸ் போகணும், பாக்ஸ் போகணும் வித் கேட்லாக்கு.
ஆமாம், பாக்ஸ் பூனை கேட்லாக்கோட சாரி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரிச்சாக இருக்கும், நீட்டாக இருக்கும். கேட்லாக்கோட உங்களுக்கு வந்துடும். வெறும் 120 ரூபா தான்.
வெறும் 120 ரூபா தான்
ஆமாம், கிஃப்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் நல்ல இதாக பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு.
கிஃப்ட் கொடுக்குறதுக்கு.
ஆமாம், கிஃப்ட் கொடுக்குறது நல்ல பெனிஃபிட். இதுவும் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் விற்றாங்கன்னா சேல்ஸுக்குனாலும் 120 ரூபாய்க்கு எடுக்கிறவங்க 250 ரூபா 280 ரூபா வரைக்கும் விற்கலாம் தாராளமாக.
அந்த அளவுக்கு டிசைன் இருக்கும்.
டிசைனு ஒவ்வொன்றும் ஒரு டைப் வரும், ஒரே மாதிரியே வராது உங்களுக்கு. செட் பீஸ் மாதிரியே வராது. Single single colours, single single designs தான் வரும் உங்களுக்கு.
எப்படிக்கா வரணும்?
கடைக்கு பார்த்தீங்கன்னா Erode பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் பார்க்குங்க. பன்னீர்செல்வம் பார்க்கில் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் சிலையெல்லாம் இருக்கும். அந்த சிலையிலேருந்து ஃபர்ஸ்ட் ரைட்டே பிரகாசன் வீதிங்க. கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தாலே நம்ம திவிச்சு இருக்குங்க.
ஓகேங்க.
ஓகேங்க, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்க.
ஆ,
பார்த்தீங்கன்னா சாரி காட்டன் சாரீங்க.
Cotton saree.
ஆமாம், cotton saree. Saree சூப்பராக டீச்சர்ஸு, காலேஜ் லெக்சர்ஸ் முதல்ல எல்லாரும் தாராளமாக கட்டலாங்க.
ஓ, அவங்களுக்குலாம்
அவ்வளோ ரெகுலர் யூஸ்க்கு செம்ம சாஃப்டாகவும் சாரி நல்லா ரிச்சாக நீட்டாகவும் இருக்குங்க. வித்து பிளவுஸோட வருங்க.
வித்து ப்ளவுஸோட.
பார்த்தீங்கன்னா ஆமாம், வித்து பிளவுஸோட. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பார்டருக்கு மேட்சா பிளைனாக வந்துருங்க.
இதில் ரேட் எவ்வளோக்கா?
இது வெறும் 165 ரூபா மட்டும்தாங்க.
வெறும் 165 ரூபா தான்.
165 மட்டும்தாங்க. இதுல கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும்.
மாறிக்கிட்டே இருக்கும்,
இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா செட் பீஸ் வேணாலும் சரி, சிங்கிள் பீஸ் வேணாலும் சரி, செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் தாராளமா.
எப்படி வேணால் எடுத்துக்கலாம்.
இதுதான் எடுக்கணுங்கிற கட்டாயமே கிடையாது நம்ம திவிச்சு பொறுத்த அளவுக்கு. எப்பயுமே எப்போ வந்தாலும் கடை வந்து அவங்க கடை, கஸ்டமரோட கடை வந்து அவங்க பார்த்து பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க.
வேற கலெக்ஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டனுங்க.
செட்டிநாடு காட்டனு
பொங்கலுக்கு ஃபேமஸே இந்த செட்டிநாடு காட்டன் தாங்க. பார்த்தீங்கன்னா வெறும் 180 ரூபா மட்டும்தாங்க.
180 ரூபா.
வெறும் 180 ரூபா வித் பிளவுஸோட.
பொங்கலுக்கு புது கலெக்ஷனாக இருக்கிறீங்க.
நியூ கலெக்ஷன் தாங்க. நம்ம திவிச்சில் எப்பயுமே நியூ கலெக்ஷன் மட்டும்தாங்க வரும். வெறும் 180 ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. இது முந்திங்க. அதுலேயே இது பாருங்க பிளவுஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வரி டிசைன் போட்டு வந்துருங்க. இந்த மாதிரி ஃபுல் டிசைனோட வருங்க.
ஃபுல் டிசைனோட.
சரி, ஃபுல் டிசைனோட வந்துருங்க.
கலர்லாம் சிங்காக ஆகாது ஏக்கா?
எதுவுமே சாயம் போகிற சுருங்குறது இந்த மாதிரி ஐட்டம்லாம் வராதுங்க. நம்மளோட சொந்த தயாரிப்புல வருதுங்க. இதெல்லாம் கேரண்டியான ஐட்டங்க.
எல்லாமே
அடுத்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரிங்க. பூனம் வெயிட்லெஸ்ஸு.
பூனம் சாரி
ஆமாம், பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா மட்டும்தாங்க வித் பிளவுஸோட உங்களுக்கு.
எல்லாமே வித் ப்ளவுஸோட வந்துடும்.
எல்லாமே வித் பிளவுஸ். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த 100, 130, 100 ரூபா வரைக்கும் தாங்க உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ். அதுக்கு மேலே வித் பிளவுஸ் தான்.
வித் ப்ளவுஸ் தான்.
இது வித் பிளவுஸுங்க. இது பாருங்க, ஃபுல் டிசைனு. சாரி எவ்வளோ லென்த்தாக வருதுன்னு மட்டும் பாருங்க.
ஃபுல் டிசைனோட வந்துடும்.
சாரி 6.5 மீட்டர் பக்காவாக இருக்குங்க.
பக்காவாக இருக்கும்.
பக்காவாக இருக்கு.
இதெல்லாம் ரேட் எவ்வளோக்கா?
கலெக்ஷன் இது வெறும் 200 ரூபா மட்டும்தாங்க.
வெறும் 200 ரூபா தான்.
வெறும் 200 ரூபா தாங்க. இதோட கலர்ஸுங்க இதெல்லாம். கலெக்ஷன் வேணா ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணால் மட்டும் போதுங்க. நம்ம வாட்ஸ்அப்லேயே எல்லா கலெக்ஷனும் அனுப்பிவிடுவோம். அவங்க ஓகே பண்ணி நம்மளுக்கு அனுப்பிவிட்டாங்களா திரும்ப வீடியோ கால் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க.
எப்படி வேணால் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். அவங்க இல்லை நேரில் வந்து கஸ்டமர் பார்த்து எடுக்கணும்னாலும் தாராளமாக வந்து நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டான காட்டனுங்க.
Soft cotton
ஆமாம், சாஃப்ட் காட்டன் சாரி அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது பிளவுஸுங்க, வித் பிளவுஸோட தாங்க.
வித் ப்ளவுஸோட.
வெறும் 230 ரூபா மட்டும்தாங்க.
இவங்க ஒரே ஒரு ஃபோன்.
அதுலேயே கலர்ஸ் பாருங்க, pure silk colours different different டிசைனோட different டிஃப்ரெண்டாக வரும் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா செட் வைஸ் வேணுனாலும் இதுலேயே எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் பீஸ்ல தான் வேணும்னாலும் அதுவும் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட்டை வேணால் எடுத்துக்கலாம், பேல வேணால் எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம்.
பேலா வேணாலும் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அது கஸ்டமரோட விருப்பம் தாங்க.
சரி, ஓகேங்க.
அடுத்தது பாருங்க, இது செட்டிநாடு காட்டன்லயே கொஞ்சம் ஹெவியான ஐட்டங்க.
High quality.
ஆமாம், ஹை குவாலிட்டி. இது வெறும் 240 ரூபா மட்டும்தாங்க.
வெறும் 240 ரூபா.
வெறும் 240 ரூபா தாங்க. மார்க்கெட்லயே தர முடியாத ரேட்டுக்கு நம்ம DEVITCH மட்டும் தாங்க தருவோம்.
பொங்கல் ஆஃபரா
பொங்கல் ஆஃபரா. சாரி பாருங்க, அவ்வளோ சூப்பராக சாஃப்டா இருக்கும். முந்திங்க, இது பிளவுஸு. சாரி ஃபுல்லும் ஃபுல் டிசைன் வருங்க.
ஃபுல் ஒர்க்கோட வந்துடும்.
ஃபுல் டிசைனோட வரும் பாருங்க. சாரி நல்லா நீட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெனின் காட்டன் பார்க்க போகிறோங்க.
லெனின் காட்டன்
வெறும் லெனின் காட்டன். இந்த கேட்லாக் சேம் டிசைனோட வந்துருங்க.
வித் கேட்லாக்கோட
ஆமாம், வித் கேட்லாக்கோட. கேட்லாக்ல என்ன டிசைன் இருக்கோ சேம் அதே வந்துடும். வெறும் 250 ரூபா மட்டும்தாங்க.
வெறும் 250 ரூபா தான்.
வெறும் 250 ரூபா. யாருனாலையும் தர முடியாத ரேட்டுக்கு நாம தரோங்க. நம்ம DEVITCH தரோம் பாருங்க.
பொங்கல் ஆஃபருக்கு.
பொங்கல் ஆப்பரா.
ஓகேங்க.
காட்டன் சாரி தாங்க.
இதுவும் காட்டன் சரி.
காட்டன் தாங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா மட்டும் தான். வித் கேட்லாக்கோட வந்துரும். சேம் கேட்லாக் வெறும் 300 ரூபா தாங்க.
கேட்லாக்கோட வெறும் 300 ரூபா.
சாரி செம சூப்பராக இருக்கு. பட்டு சாரி தோத்து போயிருங்க. அந்த அளவுக்கு ரிச்சாகவும் நீட்டாகவும் இருக்குங்க.
நல்லா ரிச்சாகவும் நீட்டாகவும் இருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்குங்க. இது முந்திங்க. இது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் தனியாக வந்துடும். கைக்கு பார்டரோட தனியாக வந்துருங்க.
ஓ, ப்ளவுஸ் தனியாக வந்துடும்.
சாரி செம சூப்பராகவும் சாஃப்டாக நீட்டாகவும் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனோட கலர்ஸுங்க. கலர்ஸ் எல்லாமே டார்க் ஷேடு தாங்க வரும். அவ்வளோ நீட்டாக இருக்குங்க.
லைட் கலர் வராது.
லைட் கலர் இதில் வராதுங்க. ஆனால் நீட்டாக இருக்கும். சாரி சூப்பராக இருக்குங்க.
ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷனுங்க. நியூ கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய பார்டரோட வந்திருக்குங்க.
நியூ கலெக்ஷன்
வெறும் 320 ரூபா மட்டும்தாங்க.
320 ரூபா பெரிய பரோட.
பெரிய பார்டரோடையும் 320 ரூபா மட்டும்தாங்க.
சாரி பாருங்க, அவ்வளோ சூப்பராக. இது வித் பிளவுஸுங்க.
இது வித் ப்ளவுஸ் தான்.
வித் பிளவுஸ் தான் நம்மகிட்ட. இது எல்லாமே வித் பிளவுஸ் ஐட்டம் தான் கட்டுறது. இது வந்து டேமேஜ் வராதுங்க.
எதுவுமே டேமேஜ் வராது.
டேமேஜுக்கு இங்கே வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒன்று டேமேஜுங்கிறது பேருக்கே இது இல்லைங்க. சாரி ஃபுல்லு இது டிசைனுங்க, ஃபுல் டிசைனோட
ஃபுல் டிசைனோட வந்துடும். கலர் டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும்.
டிசைன். ஆமாம், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செட் வைஸ் வேணுனாலும் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு செட்டுக்கு 4 4 கலர் வருங்க. டிசைன் நிறையா வருங்க.
அப்படியே கரெக்டாக தான் எடுக்கணும்.
கரெக்டாக இல்லை, செலெக்ஷன் பண்ணி 1 2 வேணுனாலும் 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுல கலெக்ஷன் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலெக்ஷன் பண்ணி எடுக்கணும். ஓகேங்க.
ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற காட்டன் சாரி தாங்க பார்க்க போகிறோம்.
trending cotton saree.
ஆமாம், ட்ரெண்டிங் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான ட்ரெண்டிங்கே இதுதாங்க.
இந்த சாரி தான்.
பொங்கலுக்கு தான் பயங்கர ட்ரெண்டிங். இது பிளவுஸுங்க. சாரியோட முந்தி பாருங்க, சாரி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கலர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக வரும்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வரும்.
ஆமாம், நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 75 ரூபாயிலேருந்து 5000 ரூபா வரைக்கும் கலெக்ஷன் நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே 10 10 ரூபா டிஃப்ரெண்ட்லேயே நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம். நேரில் வர்றீங்களும் நேரில் வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
நிறைய தெரியும்.
ஆன்லைனில் வேணும்னாலும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களும் அதேமாதிரி ஃபோட்டோஸ் அனுப்புவோம். அதில் வீடியோ கால்ஸ் வேணும்னாலும் பார்த்து பண்ணிக்கலாங்க. வீடியோக்கோசரம் கம்மியாக கலெக்ஷன் காட்டியிருக்காங்க. நேரில் வந்தாலும் சரி, ஆன்லைனில் வேணாலும் சரி, உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் காட்டுவோம். பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா Erode பன்னீர்செல்வம் பார்க்குக்கிட்டே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ரைட் திரும்பினோனையுமே தலைவர்கள் சிலையெல்லாம் இருக்கு பாருங்க. அங்கேருந்து ஃபர்ஸ்ட் ரைட் கட் ஆன உடனே கோகிலா சேகர் மருத்துவமனை, அது பக்கத்தாலேயே DEVITCH TEX அமைஞ்சிருக்குங்க. எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாங்க. நீங்க எந்த டைம் வேணாலும் கால் பண்ணுங்க. பண்ணீங்களா கம்பல்சரி உங்களுக்கு பண்ணி தருவோங்க நாங்க. நன்றி, வணக்கங்க.